உங்களுடைய அந்தரங்கமான பிரச்சனை ஏதாவது இருக்குதா? கணவன் மனைவியுடைய இல்லற வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனையா இருக்கலாம். அது கணவன் மனைவி இடத்துலயோ மனைவி கணவன் இடத்துலயோ சொல்ல முடியாததா கூட இருக்கலாம். தாய் இடத்துல சொல்ல முடியாததா இருக்கலாம், தகப்பன் இடத்துல சொல்ல முடியாததா இருக்கலாம், இன்னொரு நண்பர் இடத்துல சொல்ல முடியாதா இருக்கலாம். அனைத்தையும் முழுக்க முழுக்க உங்களுடைய முழு முதல் நண்பனான உண்மையான நண்பனான அல்லாஹ்விடத்திலே ஒளிவு மறைவில்லாமல் பேசுங்க. எப்படி பேசுறதுன்னா, மனசுக்குள்ளேயே பேசினாலும் அல்லாஹ் கேட்கும். வாய் திறந்து இப்ப நான் பேசிட்டு இருக்கேன்ல உங்ககிட்ட, இது போல என்ன பண்ணலாம், தாராளமா யா Allah, உதாரணத்துக்கு எனக்கு என்ன வேணும், எனக்கு இப்ப எனக்கு பணம் தேவையா இருக்குது, எனக்கு பிள்ளைங்களுக்கு காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணும், பணம் வேணும்னா என்ன பண்ணலாம், தாராளமா யா Allah எனக்கு என் பசங்களுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டணும், இப்ப என்கிட்ட பணம் கம்மியா இருக்குது, எனக்கு பணம் தேவையா இருக்குது, எப்படியாவது நீ குடு யா Allah, ஏதாவது ஒரு வகையில நீ கண்டிப்பா நீ நினைச்சா தர முடியும், நான் என்ன பண்ணணும், நீ எனக்கு வந்துட்டு அதுக்கான தேவையை அந்த நிறைவு செஞ்சுதா, அதுக்கான வழிவகைகளை நீ ஏற்பாடு பண்ணித்தா, அதுக்கான சூழ்நிலையை எனக்கு வந்து லேசாக்கித்தா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்ட்ட உரிமையோடு கேளுங்க. கேட்டுட்டு இப்ப சில பேர் சொல்லுவாங்க, அப்ப அல்லாஹ்ட்ட கேட்டுட்டே உட்காந்து எல்லாம் வந்துருமான்னு. கேட்கணும், கேட்டுட்டு முயற்சியும் பண்ணணும். நீ வெறும் முயற்சி மட்டும் செஞ்சேன்னா அந்த முயற்சி அப்பவும் அல்லாஹ் தான் தரான். உன்னுடைய முயற்சி உன்னுடையதா இருந்தாலும் நீ கேட்காட்டியும் அல்லாஹ் தான் தரான், நீ கேட்டாலும் அல்லாஹ் தான் தரான். ஆனா நீ கேட்டுட்டு அல்லாஹ்ட்ட கேட்டுட்டு முயற்சி செய்யும்போது அங்க அப்பவும் அல்லாஹ் தான் கொடுத்ததாகும். ஆனா நீ அல்லாஹ்விடம் முதல் கேட்டதுனால நீ அல்லாஹ்விற்கு உகந்தவனாக, அல்லாஹ்வுடைய அன்பிற்கு பாத்திரமானவனாக நீ ஆயிருவ.